தமிழ்நாட்டில் பிஜேபி ஒருத்தன் மட்டும்தாங்க. எல்லா கட்சிக்கும் அவங்க இங்க இந்த தலைவர் மக்களுக்கு பண்ணாங்கன்னு காங்கிரஸ்காரங்க காமராஜர் காமிப்பாங்க, திமுகவும் அதிமுகவும் திராவிட இயக்க தலைவர் காமிப்பாங்க, கம்யூனிஸ்டுகள் ஜீவாலேருந்து சிங்காரவேலர்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பட்டியலை காமிப்பாங்க.
கண்டிப்பா.
அம்பேத்கர் அமைப்புகள் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பட்டியல் இருக்கு நம்மளுக்கு காமிக்கிறதுக்கு. அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து பலரை வந்து அவங்க காமிப்பாங்க. பிஜேபிக்காரன் மட்டும்தான் அடுத்த கட்சி தலைவரை தன்னோட தலைவரை காமிப்பான்.
உண்மை இது.
சரிங்களா?
பட்டியல
காமராஜரை நாங்கள் போராடுறோம், மோடி வந்து காமராஜருக்கு மாலை போடு. ஐயோ, அவர் வந்து காங்கிரஸ்காரர், அவர் காமராஜர் காங்கிரஸ்காரர், நீ உன் கட்சிக்காரன், உன் கட்சி இத்தனை நாள் வருஷம் இருக்குல்ல, ஒருத்தன் படத்தை போட்டியா? அப்புறம் முத்துராமலிங்க தேவர் நான் ஏப்பா அவர் ஃபார்வர்ட் பிளாக், அவர் கட்சி தலைவர் நேதாஜி நீங்க தான் கொலை பண்றதுக்கு எல்லா வேலையும் பண்ணீங்க. உடனே முத்துராமலிங்க தேவர் நான். சரி, கொஞ்ச நாள் முடிஞ்ச உடனே திடீர்னு இப்ப பார்த்து என்ன பண்ணாரு, எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை வச்சு போட்டானுங்க. ஏப்பா அவங்க அதிமுக காரங்க, அதிமுக காரங்க கூப்பிடுறாங்க, ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் எடுக்கிறாங்க, அவங்க காங்கிரஸ் தலைவர் எல்லா தலைவரும் எடுக்கிறாங்க. நாளைக்கு கலைஞர் படத்தை வச்சு எடுப்பானுங்க, வெக்கமே பட மாட்டாங்க. நான் கேட்கிறேன், உன் கட்சி தலைவன் ஒருத்தனை சொல்லு.
வாஜ்பாய்.
நீ தமிழ்நாட்டில் பிஜேபி ஆரம்பிச்சு 40 வருஷம் ஆச்சுங்க, ஒரு கட்சி தலைவர் பாஜக இருந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்றான்னு அவன் ஒரு படத்தை அவன் என்னால காமிக்க முடியல.